வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி kara chutney பார்க்க போகிறோங்க. ரொம்ப சீக்கிரம் செய்யலாம் அந்த சட்னி, 5 நிமிஷத்தில் செய்யலாம். நல்லா இட்லி, தோசை, உப்புமா எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் அந்த சட்னி. புதுசாக ட்ரை பண்ணுற கூட இந்த சட்னி ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த சட்னி செய்யறதுக்கு நான் 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு துண்டு புளி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது வந்து காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எத்தனை மிளகாய் போட்டுக்கோங்க. நான் ஒரு 3 மிளகாய் போடுறேன். நான் பாருங்கள், 3 மிளகாய் போடுறேன். இப்போ இதெல்லாம் ஒன்றா போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சிட்டு தான் வதக்க போகிறோம், அதனால் அப்படியே அரைச்சிக்கலாம் சட்னி. புளி காரம் ஒண்டி உங்களுக்கு டேஸ்ட்டு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா இப்போ தக்காளியும் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும் பாருங்களேன், அதனால நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன் நான். இப்போ உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன் நான். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா அரைச்சிடலாம். அரைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் அரைச்சிட்டேன் பாருங்கள். நல்லா மசியவே அரைச்சிக்கோங்க. இல்லை உங்களுக்கு திருத்தியே வேணுன்னா கூட அப்படி அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் மசியாக அரைச்சிருக்கிறேன் நான். இப்போ தாளிச்சிக்கலாம், சட்னி தாளிச்சிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுங்க. கடாயில் வந்து நல்லா ஒரு 2-3 ஸ்பூனு கூட எண்ணெய் ஊற்றிக்குங்க. கொஞ்சம் காரமாக இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். ஆப்ஷன் தான் காஞ்ச மிளகாய். காரமாக இருந்ததுன்னா போடாதீங்க, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு வரட்டும். உளுத்தம்பருப்பு மிளகாயெல்லாம் நல்லா செவந்து வரட்டும். பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், சட்னி ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் ரொம்ப கொதிக்க கொதிக்க விட தேவையில்ல, சும்மா ஒரு 3 நிமிஷம் கொதிச்சாவே போதும் உங்களுக்கு. அந்த ஜாரை க்ளீன் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க. இது ஆப்ஷன் தான். பெருங்காயத்தூள் போட்டிங்கன்னா உங்களுக்கு சட்னி நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு சிட்டிகை அளவு போட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு 3 நிமிஷம் கொதிச்சாவே போதும். ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து சட்னி ரெடி ஆகிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு திக்கு தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. நான் வந்து கொஞ்சம் திக்காக தான் எடுத்துருக்கேன் சட்னி.
பாருங்கள், நான் இந்த அளவு எடுத்துருக்கிறேன் நான். இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசையோ இட்லியோ உப்புமாக்கு சூப்பராக இருக்குங்க. உப்புமாக்கு சூப்பராக இருக்கும். நொய் உப்புமா இருக்குது பாருங்களேன், அந்த உப்புமாக்கும் இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் தோசை ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக தோசை ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஊற்றி கொடுத்தீங்கன்னா பசங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பசங்களும் இந்த மாதிரி தோசை ஊற்றி இந்த சட்னி அரைச்சி கொடுங்களேன். பசங்களுக்கு கொடுக்குற மாதிரினா காரம் கம்மியாக போட்டுடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த சட்னி. இதேமாரி செய்து பாருங்கள். 5 நிமிஷத்தில் செய்தலாம் அந்த சட்னி. நல்லா இந்த மழைக்கு, இப்போ மழை பாருங்களேன் சென்னையில், இந்த மழைக்கு வந்து சுட சுட இட்லியோ தோசையோ செஞ்சு இந்த சட்னி செஞ்சு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். அதேமாதிரி நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோன்னு வச்சுங்களேன், நல்லா இட்லிக்கு இந்த சட்னியை செய்து எடுத்துன்னு போங்களேன், உங்களுக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும் இந்த சட்னி. இதோட அளவெல்லாம் ஐ பட்டில் கொடுக்குறேன் பார்த்துங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வணக்கம்.